அந்த பதினெட்டு படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.
ஆளை பிச்சை கொடுக்கட்டா இல்லை ஒன்றரை பேய்க்கு பிச்சை கொடுக்கட்டா? ம் வாழை பிச்சை கொடுக்கட்டா? வாங்க வா வெளியில் விடு. எப்பா கட்டு மலையில் என்னப்பா ரொம்ப கருப்பேன் கார்த்து வச்சேன் சரியாப்பா. கட்டு மலையில் பேயும் இல்லை பிசாசும் இல்லை சரியாப்பா. இந்த பிள்ளை உடனே வந்து நான் விளக்கிட்டேன் என்னப்பா. விளக்கி இன்னையோட பதினஞ்சு நாள் காலம் ஆச்சு சரியாப்பா. புள்ள அதை நினச்சி பயந்து பயந்து நம்மக்கிட்ட திரும்ப வந்துடுமோ, நம்மளை ஏதோ ஆட்டி படைச்சிருமோ அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டு மூலையில் உட்காந்து சரியாப்பா எனக்கிட்ட இருக்குது எனக்கிட்ட இருக்குது என்னை போட்டு அமுத்துது அப்படின்னு சொல்லி சரியாப்பா. இந்த கருப்பை இருக்கிற இடத்துல கால் குண்டு முடியாத கூட கெட்டது வர மாட்டேன் அப்பா. பிள்ளை சுகமாக இருக்குதப்பா, பயப்பட வேணாமப்பா. அது உன்னோட தாய் மாமன்னு சொல்லி பொய் சொல்லி பேர் சொல்லுதப்பா. அது மாமனும் இல்லை மச்சானும் இல்லை, போனோட வந்த இடத்துல முச்சந்திலேருந்து வந்தது சரியாப்பா. கவலைப்பட வேண்டாம். ரெண்டப்பா கேள்வி
இது மட்டும்தான் எனக்கு பிரச்சனையா?
அதெல்லாம் இல்லையப்பா. பிடிப்பா நான் கருப்பாயிரம் முன்ன
நீங்க எப்படி?
இந்த துண்ணூரை பதினஞ்சு நாளைக்கு பூசிட்டு சாப்பிட்டு படுத்தும் நான் பாதுகாத்து தரணும்ப்பா. பிடிப்பா, காப்பாற்றி தரணும்ப்பா, கவலைப்படாதப்பா.
அந்த பதினெட்டு படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.